இன்றைய காலத்தில் பாரம்பரிய நாட்டு காய்கறி விதைகளை பாதுகாக்கிறதுக்காக இப்படி ஒரு அமைப்பை நடத்திட்டு இருக்கிறவர் ஐயா திரு மனோகரன். நாட்டு காய்கறிகளை விதைகளை சேகரித்து கிட்டத்தட்ட ஒரு 100 வகையான நாட்டு காய்கறி விதைகளை ரொம்ப கஷ்டப்பட்டு சேகரிச்சிருக்காரு. இதன் மூலியமாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் விவசாயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது ஐயாவுடைய ஒரு தலையாய கடமையாக இருக்கின்றது. பசுமை விகடன் மற்றும் பல்வேறு பேப்பர் நியூஸ்லேயும் ஐயா வந்திருக்காங்க. ஒரு பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டில் கொடுக்கணும். ஏன்னா இன்றைக்கி ஒட்டு காய்கறிகள் மூலியமாக நமக்கு சத்தில்லாத உணவு கிடைக்கின்றது. இந்த தருணத்தில் நாம் இந்த நாட்டு காய்கறி விதைகளை பராமரிக்கணுங்கிறதுக்காக ஐயா சில நல்ல காரியங்கள் செய்கிறாங்க. ஐயா கிட்ட இப்போ பேசுவோம். ஐயா வணக்கங்க ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். கரூர் மனோகரன்.
எத்தனை ஆண்டுகளாக இந்த காரியங்களை செஞ்சுட்டு இருக்கீங்க ஐயா?
அதாவது இது ஒரு 7 ஆண்டுகளாக நாட்டு காய்கறி விதைகள் முதல்ல இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இலவச மதிப்பில்லைன்னு இப்போ வந்து பாக்கெட் 20 ரூபாய்னு தரமான விதையை அதிகமான விதையை போட்டு கொடுக்குறேன். நான் காவல்துறையில் 36 ஆண்டுகள் பணியாற்றி ரிட்டையர்டு போலீஸ் இன்ஸ்பெக்டரு. 30 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். என்னோடய தோட்டத்தில் 135 வகையான மரங்கள் இருக்குது. ஆப்பிள், திருமூடு, ரம்பூட்டான், மங்குஸ்தான், கிராம்பு, பெருங்க மாதிரி 6500 ஸ்டூடெண்ட் விசிட் பண்ணியிருக்காங்க என் தோட்டத்துக்கு. கிட்டத்தட்ட ஒரு 11 டிவியில் என் பேட்டி வந்திருக்குது. 10 பச்சை பூமி, பசுமை விகடன், நிறைய இன்டர்நெட் பத்திரிகைலாம் வந்திருக்கு என்னோட பேட்டி. என்னோட நோக்கம் வந்து நாட்டு காய்கறி விதைகளை பரவலாக்கணும். அதனால் அதாவது நீங்கள் வந்து இன்றைக்கி இவ்வளோ தூரம் நோயாளி ஆகி போட்டதுக்கு நம்ம இயற்கையை விட்டு விலகி ரொம்ப தூரம் போயிட்டோம்.
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க ஐயா?
நீங்களாக ஒரு கத்திரி செடி உங்கள் வீட்டில் நட்டு அந்த காய் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ சுகாதாரமாக ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் எல்லாமே நாட்டு காய்கறி விதைகள் வாங்கி நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். அதே
மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஐயா. உங்களுடைய முயற்சிக்கு மென்மேலும் வலிமை சேர்க்க கண்டிப்பாக ஒரு மாற்றம் தமிழ்நாட்டில் வருங்கய்யா. என்னுடைய வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது போல் நல்ல சிந்தனைகளோட செயல்படக்கூடியவர்களை நாம் கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டு காய்கறி விதைகளை நாமளும் வாங்கி நம்ம பிள்ளைகள் மூலிமா, நம்ம குழந்தைகள் மூலியமாக நாமளும் வளர்க்கறதுக்கு நம்ம கண்டிப்பாக ஊக்கப்படுத்தணும். நாட்டு விதைகளே நம்மளுடைய தமிழ்நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்தும். நாட்டு காய்கறி விதைகளை நம்ம வாங்குவோம். இந்த முகவரியில் ஐயாவை தொடர்பு கொண்டு வேணுங்கிற அளவுக்கு நம்ம விதைகளை வாங்கலாம். ரொம்ப குறைந்த விலைக்கு விதைகள் கொடுக்குறாங்க, பயன்படுத்திக்கிங்க.